ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்த்துட்டு நம்ம வந்திருக்கிறது வந்து இப்போ திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இதுதான் இப்போ நம்ம போய் சாமி கும்பிட போகிறோம். பாருங்க, இதுதான் கோயில். கோயிலுக்கு கொஞ்சம் தூரத்தில் தான் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் குளிச்சுட்டு கிளம்பிடுவோம். பாருங்க கடல்ல எப்படி இருக்குன்னு. இன்னைக்கு கூட்டம் ஓரளவுக்கு நல்ல கூட்டமாக இருக்கு. சாமிங்கெல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. அர்ஷத், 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 வா பேசு வா. உன்னைய நம்பி லைவ் எடுக்க கூட்டிட்டு வந்தா நீ பாரு. அடே அ, பாத்தியா, இப்படி வேணுங்கிற நேரம் பார்த்து இது பண்ற நீ. நான் போய் சாமி கும்பிட்டு வந்து. பாப்பா வா, பாப்பா வா, இங்க வா வா வா. என்னாச்சு? கல்லா பார்த்து கவனமா குளிக்கணும்ல. வா உட்காரு. இதுல இங்க நின்னு கால் மட்டும் நினைச்சிட்டே இரு போதும், சரியா? கண்ணா காட்டு காட்டு. இங்கேயும் மட்டும் நின்னு நம்ம கால் நினைப்போம், சரியா? உள்ள போக வேணாம், பயமா இருக்கு பாரு. புரியல, கண்ணை காட்டு. கண் இவ்வளவு நேரம் அப்புறம் குளிச்சா என்னத்துக்கு ஆகுறது? வா உட்காரு.
இந்த சிப்பி
இதெல்லாம் வா வா காட்டு காட்டு, இங்க வாங்க வாங்க வாங்க. காட்டு, கை காட்டு கை காட்டு கை காட்டு. நம்ம இங்கே இருந்து கடல்ல இருந்து என்னெல்லாம் வருதுன்னு
முடியாது முடியாது.
என்னெல்லாம் வருதுன்னு சொல்லி பாப்போம். கடல்ல இருந்து கை காட்ட உன் கையில. என் பொண்ணு என்னெல்லாம் எடுத்திருக்கிற கையில? நிறைய சிப்பி முத்து இதெல்லாம் கடல்ல இருந்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிற வீட்டுக்கு கொண்டு போறதுக்காக.
மீன் ப- மீன் போட் மீன் போடு வை, மீன் தொட்டில போட்டு வைப்பேன்.
பாருங்க. என்னம்மா? ம். ஆ, மீன் வாங்கி அதை தொட்டியில கொண்டு போய் போட்டு வைக்கிறதா? ம். வா. அப்புறம் நான் இன்னும் குளிக்கல. நான் லைவ்ல போட்டுட்டு லாஸ்ட்ல தான் குளிக்கலான்னு இருக்கிறேன். வா இங்க வந்துரு வா. பாப்பா இப்படி வா.
சிப்பி பார்க்கணும். சிப்பி எல்லாம் கலெக்ட் பண்ண.
இன்னும் நாங்க இங்க வா, இங்க வா நீ. பாப்பா இங்க வந்துரு வா. பாப்பா இங்க வா. எல்லாருமே ரொம்ப தூரமா போய் போய் குளிச்சுட்டு இருக்காங்க. பயமா இருக்குது கடல்ல குளிக்கிறதுக்கே. நல்லா ஜாலியா இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம போகும்போது கிளி ஜோசியம், கைராசி இதெல்லாம் பார்த்துட்டு தான் போகணுன்ட்டு இருக்கிறோம். அப்புறமா அதெல்லாம் பார்க்கும்போது நேர்ல வந்து லைவ் போடுறேன். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஹாய் சார், சொல்லுங்க. Good morning sir. நாங்க வந்துட்டு கோயம்புத்தூர்ல இருந்து திருச்செந்தூருக்கு சாமி கும்பிடுறதுக்காக வந்திருக்கிறோம். ம். எங்க பாப்பா, எங்க பையன் எல்லாருமே குளிச்சுட்டு இருக்காங்க. சரி, நானும் போய் ரெடி ஆயிட்டு அப்புறமா சாமி கும்பிட்டுட்டு லைவ்ல வரேன். ஓகேங்களா? இங்க பாருங்க, சுத்தி நிறைய கூட்டம், நிறைய பேரு, எவ்வளவு பேர் இருக்காங்க. ஒரே இரைச்சல், கடல் அலை நல்லா இருக்குது. நீங்களும் டைம் கிடைச்சா கண்டிப்பா வந்துட்டு போங்க திருச்செந்தூர். நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் இந்த ட்ரிப்பை. வாங்க, நல்லா இருக்குது பாருங்க. நம்ம இப்போ வந்து கொஞ்சம் தூரமா இருக்கோம் கோயில்கிட்ட இருந்து. நீ குளிச்சுட்டு அந் அந்த கோபுரம் தெரியுது இல்லையா, அவ்வளோ தூரமா நடந்து போகணும். போயிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் போயிட்டு பக்கத்துல தான் எங்கள் வீடு. அங்கே போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா ஈவினிங் தான் கிளம்பி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு லைவ் போடுறேன் பாருங்க மறக்காம. சரிங்களா? கோயிலுக்கு போயிட்டு ரெடி ஆகிட்டு மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள லைவ் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். மதுரை போயிட்டு கண்டிப்பாக லைவ் பாருங்கள். இதுதான் நம்ம கோவில் கோபுரம். அங்கே போய் தான் நம்ம இப்போ சாமி கும்பிட போகிறோம். சாமி கும்பிட்டு திருப்பியும் லைவ்ல வரோம். ம். வேற என்ன, எவ்வளோ தூரம் நல்லா இருக்குதுங்க கடல், செம்மையாக இருக்கு.
கையெல்லாம் நடுங்குதுங்க ரொம்ப. இன்னும் காலையில இருந்து ஃப்ரெஷ் ஆகவே இல்லைங்க. பாப்பா சாய், இது இவங்க எல்லாருமே எங்க ஃபேமிலி மெம்பர்ஸ். நாங்க எல்லாருமே ஃபேமிலியா வந்திருக்கோம். என் புள்ள கடல்ல இருந்து ஏதாச்சும் கிடைக்குமா நான் அப்பதுல இருந்து தேடிட்டே இருக்கா. முத்து, சிப்பி இது எல்லாமே தேடிட்டே இருக்கிறா. போகும்போது நாங்க நிறைய கலெக்ட் பண்ணிட்டு போவோம். எங்க வீட்டுல மீன் தொட்டி எல்லாம் இருக்குது. அதுக்குள்ள இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறா. நிறைய எடுத்தாச்சு ஆல்ரெடி. இன்னுமே நிறைய எடுக்கணும். அதுதான் இவளோட முழு டைம் வேலை. என் பையனுக்கு வந்து கிடைச்சிச்சு. இதே தான் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் எங்க வீட்டு குட்டீஸை குளிக்க வைக்கிறதுக்கே நேரம் பத்தல. அங்க பாருங்க, கையே நடுங்குது எனக்கு, போனே பிடிக்க முடியல. உட்காந்துட்டுமா நாங்களுமே யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஏ பாப்பா பாத்து மெதுவா. இவங்க எல்லாம் இவங்க எல்லாம் யாராவது ஒருத்தர் குளிச்சுட்டு வந்தா மட்டும்தான் நான் போய் அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சாமி கும்பிட முடியும். எல்லாரும் வாங்க பாப்போம். ஏய் கை காட்டு பாப்பா, கை காட்டு பாப்பா, கையை காட்டு. பாருங்க திருப்பி என் பொண்ணு எவ்வளோ சிப்பி முத்தெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறா. நிறைய இருக்கு. ஓ, shit. விழுந்துட்டா. பேசுன்னு இந்த லூசு பையன் பேசவே மாட்டேங்கிறான். அர்ஷத் பேசு, ஒரு ஹாயாவது சொல்லிடு எல்லாருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடல ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடல
கடல்ல குளிச்சு என்ஜாய் பண்றேன்.
ஹாய் எல்லாம். சாய்
அங்க பாருங்க. ஐய் அது வருது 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 பாருங்க. சாய் கால் கிட்ட ஒரு சிப்பி இருந்தது. டேய் இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. நிறைய சிப்பி, நிறைய முத்து இதெல்லாம் கிடைச்சிட்டே இருக்குது. இதெல்லாம் கலெக்ட் பண்றது. இது பாருங்க. டேய் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எதுக்கு வந்திருக்கோம்னு சொல்லு.
எல்லாம் எப்படி கடல்ல தான்.
எல்லாம் இன்னைக்கு ஸ்கூல் வேற லீவ் போட்டு வந்திருக்கோம்.
ஐயோ கண்ணில வேற.
ஓடியது பேசுடா.
எனக்கு வாயில